பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். வஸ்ஸலாத்து வஸ்ஸலாமு அலா ரசூலிஹி காத்தமின் நபியீன் வ அலா ஆலிஹி த்தய்யிபீன வ அஸ்ஹாபிஹி த்தாஹிரீன் வல் முஃமினீன வல் முஸ்லிமீன குல்லிஹிம் அஜ்மஈன். அம்மா பஅத். அஊது பில்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். யா பனி ஆதம் قد أنزلنا عليكم لباسا يواري سوآتكم وريشا ولباس التقوى ذلك خير ذلك من آيات الله لعلهم يذكرون. صدق الله العظيم. அளவற்ற அருளாளனும் நிகரற்ற அன்புடையோனுமாகிய எல்லாம் வல்ல அல்லாஹுவின் பெயரால் துவங்குகிறேன். அருமைநாயகம் முஹம்மதுர் ரசூலுல்லாஹ் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் மீதும் பாக்கியம் நிறைந்த அவர்களுடைய உம்மத்தினர் மீதும் நம் அனைவர் மீதும் எல்லாம் வல்ல அல்லாஹுவின் நல்லருள் என்றென்றும் நிறைவாக உண்டாவதாக. ஆமீன். அன்பிற்குரியவர்களே, ஆடைக்கென்று ஒரு தாக்கம் உண்டு. போடுகிற ஆடைகளை வைத்தும் அதன் அளவுகளை வைத்தும் மரியாதையின் அளவும் கூடும் குறையும். உலகத்தில் எத்தனையோ யூனிஃபார்ம்களுக்கு இருக்கிற மரியாதையை பார்க்கிறோம். அரைகுறை ஆடைகளுக்கான அலங்கோலங்களையும் பார்க்கிறோம். நிறைவான ஆடை உடுத்தி இருப்பவர்களின் கண்ணியங்களையும் பார்க்கிறோம். ஆடைகளில் கூட நிறங்களில் சிலவற்றுக்கு இருக்கிற மரியாதையும் மேம்பாடும் மற்ற நிறங்களுக்கு இல்லாமல் இருப்பதை பார்க்கிறோம். ஆள் பாதி ஆடை பாதி என்று தமிழில் சொல்லுவது போல் ஆடைக்கென்று ஒரு தாக்கம் நிச்சயமாக உண்டு. திருக்குர்ஆனில் எல்லாம் வல்ல அல்லாஹ் ஆடையை பற்றி சொல்லுகிற வார்த்தையை கொஞ்சம் கேளுங்கள். ஆதமுடைய மக்களே, நாம் உங்களுக்கு ஆடையை இறக்கி இருக்கிறோம். அந்த ஆடை என்ன செய்யும்? யுவாரி சௌஆத்திக்கும், உங்கள் மானத்தை மறைக்கும். வரீஷன், அலங்காரமாக இருக்கும். வலிபாசு தக்வா தாலிக கைர், எத்தனை ஆடைகள் உலகத்திலே இருந்தாலும் தக்வா என்கிற ஆடைதான் சிறந்த ஆடை என்று அல்லாஹ் சொல்லுகிறான். இந்த ஆயத்தில் ஆடையின் நோக்கங்கள் அலசப்படுகிறது. முதல் செய்தி, ஆடை மானத்தை மறைப்பதாக இருக்க வேண்டும். மறைவிடத்தை துல்லியமாக மறைப்பதாக இருந்தால்தான் அதற்கு பெயர் ஆடை. இரண்டாவது செய்தி, ஆடையின் மூலம் ஒரு மனிதனுக்கு அலங்காரம் இருக்கிறது. மூணாவது செய்தி, ஆடைகள் எல்லாம் ஒரு பக்கம் இருக்கட்டும், தக்குவா என்று ஒரு ஆடை இருக்கிறது, இரையச்சம் என்று ஒரு ஆடை இருக்கிறது. அந்த ஆடை வைத்திருப்பவர்கள் நிச்சயமாக மானஸ்தர்களாக இருப்பார்கள் என்ற மூன்று செய்தி திருக்குர்ஆனில் இந்த ஆயத்தின் வழியாக சொல்லுகிறான். எனவே ஒரு பெண் உடுத்துகிற ஆடையை வைத்து அவளுடைய அந்தரங்கத்தை தீர்மானிக்க முடியும். நிறைவான ஆடை உடுத்துகிற பெண்ணை பொறுத்து அவளுடைய குணம் நல்லது என்று முடிவு செய்வோம். இஸ்லாமிய ஷரியத்தை பொறுத்தவரை முழுவதுமாக மறைத்திருக்கிற ஒரு பெண் அவள் அந்தரங்கத்திலும் அழகானவள் என்று ஷரியத்து முடிவு செய்கிறது. அரைகுறை ஆடை உடுத்துபவளும் அங்கங்களை பிறருக்கு காட்டுபவளும் வேண்டுமென்றே அவ்வாறு காட்டுவதற்காக ஆடை அணிபவளும் நிச்சயமாக அவள் உள்ளமும் கெட்டவளாகத்தான் இருக்கும், அவள் அந்தரங்கமும் அசிங்கமாகத்தான் இருக்கும் என்பது ஷரியத்தினுடைய முடிவு. இது என்ன இப்படி முடிவு செய்றீங்க? ஏதாவது முழுசா ஆடை உடுத்தி தப்பு பண்றவங்களும் உண்டு, அரைகுறையா Dress போட்டு நல்லா இருக்கிறவங்களும் உண்டு என்று நீங்கள் கருதலாம். 1000ல் 1 இருக்கும் அது. 99% நாம் இப்படித்தான் முடிவுக்கு வருவோம். ஒரு சின்ன உதாரணம் சொல்லவா? பழம் வாங்க செல்லுவோம் கடைக்கு. ஒரு வண்டியில பழங்களை போட்டு வைத்திருக்கிறார்கள். மேல கருப்பா அடிபட்டிருந்த பழத்தை எடுக்க மாட்டோம். ஏன் தெரியுமா? அது உள்ள ஏதோ அழுகு இருக்குன்னு அர்த்தம், உள்ள பூச்சி இருக்குன்னு அர்த்தம். உள்ள சரியில்லைங்கிறதுக்கு அர்த்தம் என்ன தெரியுமா? மேல கருப்பா இருக்குது, அங்கங்க அடிபட்டிருக்கு அப்படின்னு. அப்ப இன்னொரு பழத்தை கையில எடுக்கிறோம், மேலே எங்கேயும் அடிபடல, இது உள்ளேயும் நல்லா தான் இருக்கும் அப்படின்னு முடிவு பண்ணி அந்த பழத்தை எடுத்துக்கொள்ளுகிறோம். பழங்களின் விஷயத்திலே கூட மேலாடை சரியாக இருந்தால் அது உள்ளே சரியாக இருக்கும். மேலே கொஞ்சம் அடிபட்டிருந்தாலோ அசிங்கப்பட்டிருந்தாலோ கரைபட்டிருந்தாலோ காயம்பட்டிருந்தாலோ அது உள்ளேயும் அசிங்கமாக இருக்கும் என்கிற முடிவுக்கு நாம் வருகிறோமா அல்லவா? அதுபோலத்தான் ஆடை. அலங்கோலமாக ஆடை உடுத்துபவளின் அந்தரங்கம் நிச்சயமாக அசிங்கம் என்கிற முடிவுக்கு வரும். அப்படி ஒரு ஆடை அலங்கோலங்களில் நல்ல பேணுதலுடைய ஆடைகளை மார்க்கம் நிச்சயமாக சொல்லித் தருகிறது. ஒவ்வொருவருக்கும் ஃபர்ஸ்ட் நோக்கம் மானத்தை மறைக்கணும். ஆடை ஆண்களுக்கென்று அவுரத் இருக்கிறது, மறைவிடம், தொப்புளிலே இருந்து முட்டி வரைக்கும் எந்த சூழ்நிலையிலேயும் நிர்பந்தங்களை தவிர அவர்கள் இந்த இடங்களை அந்நியவர்களுக்கு காட்ட முடியாது. ரெண்டாவது, ஒரு பெண்ணுக்கு முகம் கைகால் தவிர முழுவதுமாகவே அவள் மறைக்கப்பட வேண்டியவள். இந்த பகுதிகளை அவள் அடுத்தவர்களுக்கு காட்ட முடியாது, அனுமதிக்கப்பட்டவர்களை தவிர. இதுவெல்லாம் ஆடை விஷயத்தில் மானத்தை மறைப்பதற்கு என்கிற இறைவனுடைய அந்த முதல் சொல்லுக்கு கீழே இந்த சிந்தனை அடங்கும். ஆம்பளைக்கு தானே உட்கார்ந்து இருக்கிறாங்க, பொம்பளைக்கு தானே உட்கார்ந்து இருக்கிறாங்க, எந்த இடமாக இருந்தாலும் இந்த மறைவிடங்களை இப்படி காட்டுவதற்கு மார்க்கத்திலே அனுமதி இல்லை. சரி, ஆடை மானத்தை மறைக்கணும். ஆனா இன்னைக்கு நிறைய பேர், குறிப்பாக இளம் பெண்கள், வெளியில செல்லக்கூடிய பெண்கள் அணிகிற ஆடை உண்மையாகவே அப்படி மறைக்கிறதா? ஒரு வகையில யோசிச்சு பார்த்தா ஆச்சரியமாகவும் விசித்திரமாகவும் இருக்கு. என்ன தெரியுமா? ஆணுடைய மறைக்க வேண்டிய அளவு தொப்புள்ள இருந்து முட்டி வரையும்னு சொல்றோம். ஆனா அந்த ஆண் கழுத்து காலர்ல இருந்து கணுக்கால் வரைக்கும் ஃபுல்லா Dress போட்டிருக்கான். எங்கேயுமே அவன் திறந்த மேனியோட இருக்கல. முழுவதுமாக மறைக்கப்பட வேண்டிய பெண் முதுகு காட்டுகிறாள், இடுப்பு காட்டுகிறாள், வயிற்று பகுதி காட்டுகிறாள், முக்கால் கையை காட்டுகிறாள், எல்லாமே காட்டுகிறாள். இது எவ்வளவு பெரிய விசித்திரம், முரண்பாடு இது. மறைக்க வேண்டியவள் அவள் அங்கங்கள் தெரிகிறது, மறைக்க தேவையில்லாதவன் முழுவதுமாக மறைத்திருக்கிறான். எனவே பெண்கள் ஆடை விஷயத்தில் மிகுந்த பேணுதல் தேவை. இதில் ஷரியத் சில அம்சங்கள் சொல்லித் தருகிறது. ஒன்னாவது அம்சம், ஆடை குட்டையாக இருக்கக்கூடாது.
அளவை விட சிறியதாக இருக்கக்கூடாது. இது முதல் கண்டிஷன். ஏனென்றால் ஆடையின் நோக்கமே அதிலே கெட்டு போகிறது. ரெண்டாவது கண்டிஷன், மெல்லிய ஆடையாக இருக்கக்கூடாது. உள்ளுள்ளவைகளை எல்லாம் வெளிக்காட்டுகிற அளவுக்கு ஒரு மெல்லிய ஆடை எதற்காக? அப்படி ஒரு மெல்லிய ஆடை அணிவதை ஃபேஷனாக கருதுகிற பெண்கள் இன்றைக்கு பெருகிவிட்டார்கள். இது ரெண்டாவது. மூன்றாவது, மார்க்கம் சொல்லுகிற ஒழுங்கு, டைட்டான ஆடைகள் கூடாது. அந்த பெண்ணினுடைய உடலை, வடிவமைப்பை, அவள் கட்டுடலை, அவளுடைய சதைப்பகுதிகளை மிக துல்லியமாக எடுத்து காட்டக்கூடிய அளவுக்கு டைட்டான ஆடைகள் கூடாது. குட்டையாக இருக்க வேண்டாம், மெல்லியதாக இருக்க வேண்டாம், அதை அடுத்து கடைசியாக டைட்டாக இருக்க வேண்டாம். மெல்லிய ஆடை அணிபவர்களை குறித்து நிறைய வார்த்தைகள் தவறான வார்த்தைகளாகவே பிரயோகித்திருக்கிறார்கள் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். கடும் எச்சரிக்கைக்குரிய வார்த்தைகள். கியாமத்து நாள் நெருங்க நெருங்க சில பெண்களின் ஆடை இப்படி இருக்கும். எப்படி? அவர்கள் ஆடை உடுத்தியும் அம்மனமானவர்களாக இருப்பார்கள். காசியாத்துன் ஆரியாத்துன் மாயிலாத்துன் முமீலாத்துன். அந்த தொடரின் கடைசியில் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அப்படி ஆடை உடுத்துகிற பெண்களை ஃபகிய கதா ஓ கதா, அவள் மேற்படி பெண் என்று சொல்லுகிறார்கள். தவறான பெண், ஏறத்தாழ விபச்சாரி என்பதை குறிக்கிற வாக்கியம் அது. அரபு நாட்டில் சங்கேதமாக சொல்லப்படுகிற விபச்சாரிகளுக்கு பயன்படுத்துகிற வார்த்தை அது, கதா ஒ கதா என்பது. இப்ப ஆடை உடுத்தியும் அம்மனமாக இருக்கக்கூடிய அளவுக்கு உள்ள ஆடை தேவையா? இன்றைக்கு இந்த ஆடைகள் விஷயங்களில் காலம் செல்ல செல்ல முன்னாலே இருந்த பழைய வயதான இன்றைய கிழவிகளாக இருக்கக்கூடிய போன தலைமுறை பெண்கள் எந்த அளவுக்கு பேணுதலாக இருந்தார்களோ அந்த பேணுதல் அப்படியே இப்போது இருக்கிற தலைமுறையில் உடைந்து போய்விட்டது. மறைவிடம் என்று சொல்லுகிறோமோ இல்லையா, மறைக்கிற பகுதி ஆணுக்கு தொப்புளிலிருந்து முட்டி வரை, இதை ஒரு ஆண் இன்னொரு ஆணுக்கும் காட்டக்கூடாது, ஒரு ஆண் இன்னொரு பெண்ணுக்கு காட்டக்கூடாது என்பது மட்டுமல்ல, ஆணுக்கும் காட்டக்கூடாது. அதே போலத்தான் ஒரு பெண் தன் முழு உடலை காட்ட வேண்டிய கணவனிடம் காட்ட வேண்டுமே தவிர பொம்பளைதானே என்று ஒரு பெண் இன்னொரு பெண்ணுக்கு தன் உடலை காட்டுவதும் அனுமதி இல்லை. அவுரத் என்கிற மறைவிட பாதுகாப்பு என்பதிலே தன் இனம் சார்ந்தவர்களுக்கு காட்டாமல் இருப்பது என்பதும் கூட அடங்கும். இன்றைக்கெல்லாம் கண்டபடி ஆடை உடுத்துவது ஃபேமஸாக இருக்கிறது. யாராவது அப்படி உடுத்துகிற பெண்களிடம் மற்றவர்கள் உபதேசிக்கிற பாணியில, ஏமா இப்படியெல்லாம் பண்றீங்களே, இப்படியெல்லாம் பண்ணக்கூடாது என்று சொன்னா, அவர் Dress அவர் ரைட்ஸ் இன்றைக்கு பேசுகிற வாசகம், எங்களுடைய ஆடை எங்களுடைய உரிமை. அப்படின்னா என்ன தெரியுமா? நாங்க எப்படி வேணாலும் உடுத்திட்டு போவோம், நீ பார்க்காம இரு. நீ முழுமையாக ஆடை உடுத்தி இருக்கிற வரை உன்னை தேடி பார்ப்பவனை குற்றவாளி எனலாம். நீ எப்போது பாதியை அவிழ்த்து காட்ட ஆரம்பித்து விட்டாயோ அதற்கு பிறகு உன்னை பார்ப்பவனை தப்பென்று எப்படி சொல்ல முடியும்? நீங்கள் தெருவிலே எப்படி வேண்டுமானாலும் Dress உடுத்துவீர்கள், பார்க்காமல் தான் ஆண்கள் போக வேண்டும், எங்களுடைய ஆடை எங்களின் உரிமை என்று நிறைய பாலியல் குற்றங்களுக்கு இன்றைய பெண்கள் உடுத்துகிற ஆடைதான் வழிவகுக்கிறது, அந்த வாசலை திறந்து வைக்கிறது. ஒரு பெண்ணுடைய ஆடையில் பேணுதல் மிக முக்கியமானது. ஆடை காட்ட வேண்டியது அடுத்தவங்கள்ட்டன்னு இல்லை. இந்த நேரத்தில் இன்னொரு விஷயத்தை நான் சொல்லியே ஆகணும். நல்ல ஆடை உடுத்தி அலங்காரம் காட்ட வேண்டியது யார்கிட்ட தெரியுமா? வீட்டில்.
ஆனா நம்ம பெண்களை பொறுத்தவரை கணவனுக்கு முன்னாடி அந்த ஒரு இத்து போன துணியோடவே இருப்பாங்க. பெரும்பாலும் ஓப்பனாவே சொல்லலாமே, ஒரு நைட்டியோடு இருப்பார்கள். அது கணவனோட நசீபே அவ்வளவுதான். அவன் அப்படியே பார்த்துட்டே இருந்துட வேண்டியதுதான். அல்லாவுக்கு முன்னாலேயும் இதே கதி தான். தொழுகிறதுக்கு நிற்பாங்க. தொழுகிற துணின்னு ஒரு துணி இருக்கும், அது எப்ப கிளியும்னே சொல்ல முடியாது. அப்படி ஒரு பழைய துணி தூக்குல தொங்கும், கேட்டா அது தொழுகிற துணி. அப்ப கணவனுக்கு முன்னாலே ஒரு கந்தலான Nighty, அல்லாவுக்கு முன்னால ஒரு மோசமான கிழியும் நிலையில் உள்ள நைந்து போன ஒரு துணி. ஆனா ஒரு ஃபங்க்ஷன்னு பெறப்படுறப்ப நீங்க பாருங்க, ஒரு நிச்சயதார்த்தத்துக்கு கிளம்புகிற போது, ஒரு நிக்காவிற்கு கிளம்புகிற போது, ஏதேனும் ஒரு விசேஷத்திற்கு போகிற போது பிரமித்து போய்விட வேண்டும். அவ்வளவு அழகான மேக்கப், ஆடை உடுத்துகிற நேர்த்தி. அப்படி என்றால் நீங்கள் யாருக்கு ஆடை உடுத்துகிறீர்கள்? யார் பார்ப்பதற்காக ஆடை உடுத்துகிறீர்கள்? ஆடையின் பேணுதலில் கட்டாயம் இவைகள் சொல்லப்பட வேண்டும். யாராவது ஒரு கணவர் அப்படி கேட்டாருன்னு வைங்களேன், நீ என்ன நல்ல ஆடையெல்லாம் வெளியே போறப்ப தான் உடுத்துற, இங்க வந்து இப்படி எப்ப பார்த்தாலும் கந்தலாவே இருக்கிற அப்படின்னு சொல்லிட்டா, ஆமா பட்டு சேலை கட்டி நடுவுட்ல உட்காந்துக்கிறதா என்று கேட்பார்கள். அப்ப என்ன கான்செப்ட் தெரியுமா? நல்ல Dress உடுத்துனா வெளியே போயிடணும், உள்ள இருக்கிறதுக்கு நல்ல Dress கிடையாது என்பது எவ்வளவு பெரிய வார்த்தை இது. பெரும்பாலும் இன்றைக்கு இப்படி எல்லாம் நடக்கிறது. ஒரு ஃபங்க்ஷனின் போது உடுத்துகிற ஆடைகளும் அடுத்தவர்களுக்கு காட்டுதலும். சரி, ஆடை விஷயங்களில் பேணுதல் என்று பேச வருகிற போது ஒரு 10 வயசு 12 வயசு பிள்ளைக்கு கூட அது என்ன பருவ வயசுக்கு வந்ததுக்கு அப்புறம் பெருசானதுக்கு அப்புறம் பார்த்துக்கலாம், இப்ப என்ன ஒண்ணும் இல்லை அப்படின்னு சொல்லி ஸ்லீவ்லெஸ் ஆடைகள். இன்னைக்கும் கடையில வர்ற ட்ரெஸ்ஸுகளும் அப்படித்தான் வருது, எதுவுமே கை வச்சு இல்லை, ஸ்லீவ்லெஸ்ஸா வைக்கிறான். என்னப்பா கை இல்லையே அப்படின்னா கைக்கு இடத்துல ஒரு துண்டு துணி அட்டாச்சா கொடுக்குறான். நீ வேணா கை வச்சு தச்சுக்கோ, இல்லாட்டி போட்டுரு. ஸ்லீவ்லெஸ்ஸாகவே வருகிறது. ஒரு 10 வயசு 12 வயசு புள்ளைய பிடிச்சி அதுக்கு குட்டப்பாவாடையை போட்டு விட்டு ஸ்கூல் ஆண்டு விழாக்களில் டான்ஸ் ஆட வைக்கிறார்கள். ரொம்ப கோரமாக இருக்கிறது. ஒரு குட்டை பாவாடை உடுத்தி 10 வயது பிள்ளையை பழக்குகிற நீங்கள் அவள் பருவம் எய்தியதற்கு பிறகு என்ன கண்டிஷனை வைத்து அவள் நீங்கள் கட்டுப்படுத்துவீர்கள்? ஆடைகள் விஷயத்தில் இளவயது முதலே அவர்களை பேணுதலுக்கு நாம் உள்ளாக்க வேண்டும். அந்த பேணுதல் எல்லாம் இல்லாமல் கண்டபடி ஆடை அணிய வைத்துவிட்டு கடைசியிலே அவர்கள் நம்முடைய கட்டுப்பாடில் இல்லை என்று சொன்னால், ஆடை விஷயத்தில் மேலும் பெண்களிடத்தில் சொல்ல வேண்டிய மிக முக்கியமான செய்தி உண்டு. என்னன்னா, ஹதீஸில் வருகிறது, அருமைநாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கண்டித்திருக்கிறார்கள். ஏன் அல்லாஹுவின் சாபம் உண்டு என்று தடுத்திருக்கிறார்கள். அல்லாஹுவின் சாபம் உண்டு என்று சொல்லியிருக்கிறார்கள். யார் தெரியுமா? ஆண்களைப் போல் ஆடை உடுத்துகிற பெண்களும் பெண்களைப் போல் ஆடை உடுத்துகிற ஆண்களும். இன்னைக்கு இந்த சப்ஜெக்ட் ரொம்ப முக்கியமாக விவாதிக்க வேண்டியது. இதுல பாத்தீங்கன்னா பொம்பளை மாதிரி Dress பண்ற ஆம்பளைக்கு ஆல்மோஸ்ட் இல்லை. ஒரு பெண்ணின் சுடிதாரை, ஒரு பெண்ணின் பாவாடையை, ஒரு பெண்ணினுடைய சாரியை இதையெல்லாம் உடுத்தி கொள்ளுகிற ஆண்கள் இல்லை. ஆனால் ஆண்களின் ட்ரெஸ்ஸாக இருக்கிற ஒரு ஜீன்ஸ் பேண்டோ, ஒரு டிஷர்ட்டோ, இனி என்னவெல்லாம் இருக்கிறதோ ஆண்கள் அணியக்கூடியவைகள், அவைகளை அணியக்கூடிய பெண்கள் இன்றைக்கு பெருகிவிட்டார்கள் சர்வசாதாரணமாக. வேணும்னா இப்படி சொல்லிடலாம், ஒரு முற்போக்கு அல்லது பிற்போக்கு என்பதற்கு அடையாளம் என்னவென்றால், இன்னைக்கு ஆம்பளை மாதிரி Dress போட்டா அது முற்போக்கான பெண்ணுன்னு அர்த்தம். ஆம்பளை மாதிரி Dress பண்ணா, இல்ல பழைய காலம் மாதிரி ஏதாவது Dress பண்ணாங்க, அடக்க ஒடுக்கமா ஏதாவது முழுசா போத்திக்கிட்டு மறைச்சிக்கிட்டு இருக்கிறாங்கன்னா அது பிற்போக்குன்னு அர்த்தம் என்று எவ்வளவு கேவலமாக கொண்டு வந்து விட்டார்கள். ஞாபகம் வையுங்கள், வெறுமனே கண்டன வார்த்தையை பதிவு செய்யல, அல்லாஹ்வுடைய பத்துவா சாபம் அந்த பொம்பளை மேல பிள்ளைங்க மேல உண்டாகட்டும் என்று ஆண்களின் ஆடை உடுத்தியவர்களை குறித்து நபிகள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பேசியிருக்கிறார்கள். பருவ வயதிற்கு முன்னாலேயே நீங்கள் ஆடை உடுத்தி பழகுகிற பக்குவம் தானே. நாம எவ்வளவு பெரிய பண்பாட்டுல இருக்கோம். நாம நம்ம வீடுகள்ல சின்ன வயசுல இருந்தே பிளாஸ்டிக் பொம்மையை கூட நாம அம்மனமா வைக்க மாட்டோம். அதுக்கு அழகா ஒரு ட்ரெஸ்ஸை தைப்போம். பொம்மைக்குன்னு கவுனு தைச்சு பிளாஸ்டிக் பொம்மையினுடைய மறைவான உறுப்புகள் கூட குழந்தையின் கண்களுக்கு தெரியாது என்கிற அளவுக்கு உடுத்தி இருப்பவர்கள் நாம. அப்படி உடுத்தி இருக்கிற ஒரு சமுதாயத்துல பொம்மைக்கு கூட Dress போட்டு தச்சு பார்க்கணுங்கிற இருக்கிற சமுதாயத்துல உரித்த கோழிகளை போன்று ஆங்காங்கே Dress மோசமா இருக்கிறது. எந்த அடிப்படையில இது சரியாகும்? குறிப்பாக கல்லூரிக்கு செல்லுகிற பெண்கள், வேலைக்கு செல்லுகிற பெண்கள், முதல்ல அடுத்தவங்க பார்க்கறதுக்கு நான் Dress போடுறேன்னு ஒரு பிள்ளைக்கு Dress போடுறப்ப அப்படி ஒரு நினப்பு வந்துச்சுன்னாவே அவளுடைய உள்ளம் ஏதோ ஒரு தவறுக்கு தயாராகிறது என்று பொருள். எந்த காலத்திலையும் அப்படி ஒரு தவறுக்கு போய்விடக்கூடாது. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கியாமத்து நெருங்க நெருங்க ஆடை விஷயங்களில் இப்படி பேணுதலே இல்லாத மோசமான பெண்கள் உருவாகுவார்கள் என்று எச்சரித்திருக்கிறார்கள். ஆடைக்குன்னு ஒரு தாக்கம் இருக்கு, போடுற ட்ரெஸ்ஸுக்குன்னு மரியாதை இருக்கு. நீங்க முழுசா மறைத்து கொண்டு வெளியிலே வாருங்கள், உங்கள் கண்ணியம் வேறு. நீங்க அரைகுறையா வந்தா கண்ணியம் வேறு. பொதுவா ட்ரெஸ்ஸுக்குன்னு ஒரு மரியாதை இருக்குன்னு முன்னால சொன்னோமா இல்லையா? எந்த இடத்துலையும் ட்ரெஸ்ஸுக்குன்னு மரியாதை உண்டு. குலிஸ்தான்ல அல்லாமா சாதி ஷிராஜி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவர்கள் ஒரு கதை சொல்லுவாங்க. ஏதோ விருந்துக்கு போயிருக்கிறார் ஒருத்தர். விருந்துக்கு விறுவிறுன்னு உள்ள போனவரை தடுத்து நிறுத்தி போயா வெளியேன்னு அனுப்பிச்சிட்டாங்க. பார்க்கறதுக்கு அவர் மொசாவர் மாதிரி இருக்காரு, பரதேசி மாதிரி இருக்காரு, யாரும் உள்ள விடலை, போயான்னு அனுப்பிச்சிட்டாங்க. கோபமாயிருச்சு அவருக்கு. அந்த பெரியவர் நேராக வந்தார், யார்கிட்டயோ ஷேர்வாணி வாங்கினார். பெரிய கோட்டு கடன் வாங்கி ஜம்முன்னு போட்டுட்டு கோட்டு பெரிய பெரிய பட்டன் எல்லாம் பூட்டிட்டு ஜம்முன்னு விருந்துக்கு போனார். வாங்க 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 வாங்கன்னு உள்ள விட்டாங்க அவரை. நேரா உள்ள போய் பந்தியில உட்கார்ந்த உடனே கோட்டை கழட்டினார். ஷேர்வாணியை கழட்டி நடுவுல விரிச்சு போட்டு சோத்தை பூரா எடுத்து கோட்டில் போட்டார். எடுத்து எடுத்து பிரியாணி எடுத்து கோட்டில் போட்டார். விசித்திரமா இருந்தது. சஃப்ல எல்லாரும் பந்தியில பார்த்தாங்க, என்ன இருந்தாலும் வந்தாரு, கோட்டை கழட்டி கீழே போட்டு கோட்டில் சோத்த போறாரு, என்ன விஷயம்னு கேட்டாங்க. இவன் இப்ப எனக்கு சோறு கொடுத்தது எனக்கு இல்லை, கோட்டுக்கு. நானா வந்தப்ப என்னை உள்ள விடலை, நான் ஒரு கடன் வாங்கி ஒரு கோட்டை போட்டு வந்த உடனே உள்ள விடுறான். அப்ப இங்க தரப்படுகிற சோறு மனிதர்களுக்கானது அல்ல, இது ஆடைகளை பார்த்து தரப்படுவது என்று சொல்லுவார்கள் இமாம் சாதி. ஒரு போலீஸ்காரரை யூனிஃபார்ம்ல பார்க்கிறோம், ஒரு ஸ்கூல் பையனை யூனிஃபார்ம்ல பார்க்கிறோம், ஒரு வாட்ச்மேனை அவனோட யூனிஃபார்ம்ல பார்க்கிறோம், இராணுவ வீரனை அவனை யூனிஃபார்ம்ல பார்க்கிறோம், ஒரு பைலட்டை அவனோட யூனிஃபார்ம்ல பார்க்கிறோம். உங்களுக்கெல்லாம் தெரியுதா? அந்தந்த ஆடையோடு அவரவர்கள் இருந்தால்தான் அவர்களுக்கான மரியாதை. ஒரு ஆலிம்னா அவருக்கு ஒரு ஆடை தோற்றம், இப்படி ஒவ்வொருவருக்கும் ஒரு தோற்றம் இருக்கிறது. அந்த மாதிரி இஸ்லாமிய பெண்களின் ஆடை அணிகலன்களில் எப்போதும் ஒரு பண்பாட்டை, ஒரு அழகு நேர்த்தியை மார்க்கம் வடிவமைத்திருக்கிறது. அதிலே உள்ளதுதான் இவைகளெல்லாம். மேலே சொன்னது போல ஆடை அழகூட்டுவதற்கு பயன்படலாம், மானத்தை மறைப்பதற்கு பயன்படலாம். நீ என்ன Dress போட்டாலும் அல்லாஹ் சொல்லிட்டான், லிபாசு தக்வா தாலிக ஹைர். தக்வா என்கிற ஒரு ஆடை இருக்கிறது, அந்த ஆடை தான் உலகத்தில் இருக்கிற ஆடைகள் எல்லாம் சிறந்தது. மனசுக்குள்ள தக்வா இருந்துச்சுன்னா குறைவாக ஆடை உடுத்தவோ, குட்டையாக ஆடை உடுத்தவோ, டைட்டாக ஆடை உடுத்தவோ, மெல்லிய ஆடை உடுத்தவோ அறவே அவர்களுக்கு மனம் வராது. எனவே ஆடைகளை தேர்வு செய்கிற போதே, தேர்வு செய்கிற இடத்திலேயே நல்ல சிந்தனைகளோடு தயவு செய்து தேர்வு செய்யுங்கள். அதுதான் ஆடைகளுக்கான மரியாதையும் கூட. இஸ்லாமிய பெண்கள் பேண வேண்டிய முக்கியமான ஒழுங்குகளில் ஆடை ஒழுக்கம் ரொம்ப முக்கியம். அல்லாஹு ஜல்ல ஷானுஹு தஆலா உடைகளில் பேணுதலை, ஒழுக்கத்தை அல்லாஹ் நம்முடைய பெண்களுக்கு நசீவாக்குவானாக. ஆமீன். வாஹிரு தஅவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.